தமிழ் மொழிக்கும் என் தமிழ் மண்ணிற்கும் யாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் சிறந்தேவது என்று என் தமிழ் மொழியை பெருமையாக கூறிய பாரதியார் அவர்களையும் வணங்கி தமிழ் மொழியில் என் பேச்சினை தொடங்க விரும்புகிறேன். மாண்புமிகு புதுமை பெண். புதுமை பெண் என்றாலே நம் நினைவிற்கு வருவது பாரதிதான். சேற்றிலே பூத்திருக்கும் செந்தாமரை மலர் போல ஒளி பொருந்தியவள் புதுமை பெண். ஆணும் பெண்ணும் சமம். சிறந்த அறிவு, நல்லறம், வீர சுதந்திரம் இவையெல்லாம் பெண்களுக்கு உயர்ந்த அணிகலன்கள். நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நடை, அஞ்சாமை, அறிவாற்றல் இவையெல்லாம் கொண்டவர்களாக பெண்கள் திகழ வேண்டும். வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் காலமெல்லாம் மாறி வீர பெண்களாக வெளியே வர வேண்டும் என்று புதுமை பெண்ணில் கூறியுள்ளார். ஆம், இத்தகைய புதுமை பெண்ணில் உள்ளவாறு உள்ளவாறு பெண்கள் உள்ளார்களா? ஆம், இருக்கிறார்கள், இருந்தார்கள், இன்னும் இருப்பார்கள். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திருத்தல் வேண்டுமம்மா, மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திருத்தல் வேண்டுமம்மா என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கூறியுள்ளார். அத்தகைய சொல்வது உண்மைதானே? அப்படிப்பட்ட பெண்கள் மிகவும் நேர்மையாகவும் பல சாதனைகளையும் புரிந்துள்ள வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கைகளையும் பல சாதனைகளையும் கொண்டவர்களாக பெண்கள் திகழ வேண்டும். அடுப்போதும் பெண் அடுப்போதும் காலமெல்லாம் மாறி இன்று கணினி முதல் அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதனை புரிந்து வருகிறார்கள். உதாரணமாக வீரமங்கை வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்து இந்திய விடுதலைக்காக போராடிய முதல் பெண் பேரரசி வீரமங்கை வேலுநாச்சியார். அடுத்தபடியாக அன்பு, இரக்கம், கருணை இவற்றையெல்லாம் இலக்கணமாக திகழ்ந்த அன்னை தெரசா அவர்கள். அதற்கு அடுத்து மண்ணுலகம் மட்டுமல்ல விண்ணுலகத்திலும் எங்கள் களன் என்று கல்பனா சாவ்லா விண்ணுலகத்திலும் கால் பதித்துள்ளார். இவர்களுக்கும் அடுத்து வீரத்திற்கு ஜான்சி ராணியையும், கல்வியில் சாவித்ரிபாய் புலேயும், மருத்துவத்தில் முத்துலட்சுமி அம்மையாரையும், இந்திய பிரதமராக ஜான்சி ராணி அவர் இந்திரா காந்தி அவர்களையும், முதலமைச்சராக ஜெயலலிதா அவர்கள் இவர்கள் எல்லாம் பல துறைகளில் சாதனை புரிந்துள்ளார்கள். நமக்கு தெரிந்தே இவ்வளவு பேர் சாதனை புரிந்தார்களே, தெரியாமலே எவ்வளவு பேர் சாதனை புரிந்துள்ளார்கள் என்பதனை இவர்களை போற்றும் விதமாகவும் பாராட்டக்கூடிய விதமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் எட்டாம் தேதி அன்று உலக மகளிர் தினம் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. பெண்கள் நாட்டின் கண்கள் என்கிறார்களே, இது உண்மைதான். ஏனென்றால் தாய்மொழி, தாய் நாடு, காவேரி தாய் காவேரி தாய் கங்கை என்று அனைத்தையுமே தாய் என்ற பெண்ணடிமையில் அது அந்த சமூகம் உள்ளது. அத்தகைய சமூகம் என்றால் அது நம் பாரத சமூகம். எந்த எந்த நாட்டில் பெண்கள் உயர்வாக நடக்கிறார்களோ அந்த நாட்டில்தான் நாடும் உயர்வாக நடைபெறுகிறது. எனவே பெண்களையும் உயர்வாக நடத்த வேண்டும். ஆணும் பெண்ணும் சமமாக இருக்க வேண்டும். அடுப்போதும் காலமெல்லாம் முடிந்துவிட்டன. இனிமே பெண்கள் வந்து உயர்வாக இருக்க வேண்டும். எனவே பெண்களை போற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.